இந்த வருஷத்துடைய பருவ மழையானது வழக்கத்துக்கு மாறா 3 நாட்கள் முன்னாடியே தொடங்கியிருக்கிறதாகவும், இன்னைக்கு மட்டும் இல்லாம அடுத்த 3 நாட்களுக்கு நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு மிக மிக கடுமையான கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரியும், 22ஆம் தேதி உருவாக இருக்கிற குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது 24ஆம் தேதி அன்னைக்கு பெரும் புயலாக மாற வாய்ப்பு இருக்கிறதா ஒரு அதிர்ச்சியான செய்தியை வானிலை ஆய்வு மையம் ஒரு எச்சரிக்கையா வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்தை வாட்டி வதக்கிட்டு வந்த அக்னி வெயிலானது இப்போ முடிஞ்சு கோடை மழை வந்துட்டு இப்போ தொடங்கி இருக்கிறதோட மட்டும் இல்லாம அனைத்து மாவட்டங்கள்லயுமே ரொம்ப நல்லாவே மழை பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. சாதாரண மழையா இல்லாம ரொம்பவே தீவிரமா தான் மழை பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. தமிழகத்துல இப்போ அடுத்த 3 நாட்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கிற அளவுக்கு இந்த கோடை மழையானது தீவிரமடைஞ்சிருக்கிற விஷயம்தான் ஒரு பெரும் அதிர்ச்சியான விஷயமா பார்க்கப்படுது. இப்போ தென்மேற்கு பருவமழையானது அந்தமான் கடல் பகுதியில தொடங்கி இருக்கு. இது வழக்கத்துக்கு மாறா 3 நாட்களுக்கு முன்னாடியே தொடங்கி இருக்கிற விஷயம்தான் ரொம்பவே அதிர்ச்சியா வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. வழக்கத்துக்கு மாறா 3 நாட்கள் முன்னாடியே தொடங்கி இருக்கிறதுனால இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையானது மிக மிக அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில இப்போ தேனி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல மிக மிக கடுமையான கனமழையானது பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இதே மாதிரி நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல இன்னைக்கு மிக மிக கடுமையான கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, தூத்துக்குடி, தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள்லையும் நல்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இதோட 20ஆம் தேதியான நாளைக்கு விருதுநகர், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, திண்டுக்கல், நாகப்பட்டினம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள்லையும் பலத்த மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் தீவிரமா மழை பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறத மட்டும் இல்லாம 22ஆம் தேதி அன்னைக்கு வங்கக்கடல்ல ஒரு புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் அப்படின்னு, அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது 24ஆம் தேதி அன்னைக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி அதன் பின் பெரிய புயலாக மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை புயலா உருவெடுத்தா இனி வரும் நாட்கள்ல தமிழகத்துல நினைச்சதை விட மிக பயங்கரமா மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதனால மக்கள் எல்லாரும் எந்நேரமும் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வானிலை ஆய்வு மையம் இந்த அதிர்ச்சியான செய்தியை வெளியிட்டு மக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.